போடு செல்வனே. வானக்காரர் வானத்தை விடுங்க. மாடு கவனம், மாடு கவனம். மாட்டை புடி, மாட்டை புடி, அங்கனே புடி, புடி, புடி. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. அப்படியே நிப்பாட்டி அடுத்த செட்டு பூட்டிக்கலாம். முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். தற்பொழுது இரண்டாவதாக பட்டாங்காடு அபிநய சுப அடைக்கலம். மூன்றாவதாக தற்பொழுது அரசநகிரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. நான்காவதாக பிற்கலைக்காடு S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader.
மொதல் மாடை விட்டுட்டு பின்னாடி போமா.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாடு ரெண்டு சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு.
ஆ
யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கங்க. முத மாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணியை சார்ந்த சூர்யா, பள்ளத்தூர் அரி. இரண்டாவதாக பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரியம்மன் பட்டாங்காடு அபிநய சுப அடைக்கலம். மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
ரொம்ப கேப்பில் வருது, விட்டுரு.
நான்காவதாக Pirkkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader.
அங்கிட்டு சும்மா இல்லை, இறக்கி நிப்பாட்டு போயிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சேர்ந்துருங்கிறியா? எல்லாம் சேர்ந்துருமா?
தற்பொழுது ஐந்தாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Asari. ஆறாவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
சரியான கேப்பாக இருக்கு.
முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டா
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில முதல் சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் ரெண்டுக்கங்க. பக்கம் மாடு திரும்பணும், வேற தட கல்லு காலு கவனம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் ரெண்டுக்கங்க. ரெண்டு செட்டு பந்தயம்.
ஆ பரவாயில்ல, ஏற்றி நிப்பாட்டு. இது போயிடட்டும், அடுத்து பின்னாடி வரல போ.
மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
ம் வளைக்காத, ஏற்றி நிப்பாட்டு. ஏய் நான் அங்கிட்டு போய் நிப்பாட்ட சொன்னேன், மாடு போட்டுன்னு.
போட்டு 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 போட்டு.
இப்போ திருப்பிடுவியா? திரும்ப திரும்ப.
முத மாடு. இரண்டாவதாக பட்டாங்காடு அபிநய சுப அடைக்கலம் பிடாரிகாடு பாலுகோணர் நினைவாக பிடாரி எம்மன். மூன்றாவதாக அரசநகிரி பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. நான்காவதாக பொய்யாத நல்லூர் ஆர் Abdul Kader Pirkalaikadu S P R Periyasamy Ambalam. ஐந்தாவதாக பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி. ஆறாவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. Tata கொஞ்சம் ஓரமா நின்னுக்கிறீங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அரசநகரி பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க ஓட்டிக்க. ஆ லைட்டாக ஓட்டிக்க, அட்வான்ஸ் அங்கிட்டு வச்சுக்க.
மூன்றாவதாக பட்டாங்காடு அபினேஷ் சுப அடைக்கலம் பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக பிடாரி அம்மன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Nallur R O S Abdul Kader. தற்பொழுது நான்காவதாக பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி. ஐந்தாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader. ஆறாவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கங்க. ரெட்டி செட்டு பந்தயம் நடைபெறுகிற சிறிய மாடு.
வாட்டு வா, கிட்டக்க வந்துடும் போ.
மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். மாடு கவனம், யாரும் மறிச்சுக்கிறாதே. சின்ன பெரிய ரோடு, நல்லா வரிசு ஓட்டிக்கங்க. மழை நேரம் வழுக்கும், கயிறு கவனம். மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
போச்சு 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 போச்சு. பணம் பணம் பணம்.
Car போட்டும். மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். தற்பொழுது இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. நான்காவதாக ஸ்ரீராமன் பிரதர்ஸ் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி. ஐந்தாவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyatha Nallur R O S Abdul Kader.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டு இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
மூன்றாவதாக பொய்கை வயலா. தற்பொழுது மூன்றாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Asari. நான்காவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர். ஐந்தாவதாக Marangur Nachiyar K S Puram K M T M Sivaraman Servai Ganeshamoorthy. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கங்க. மறுபடியும் அடுத்த செட்டில் வருது. மீண்டும் முதலாவதாக அரசநகரி பட்டினமா பிற்கலை காடா
ஓடி ஓடி
போட்டோம். Arasanagiripattinam K L K Sadiq பாட்சாபா, Pirkalaikadu S P R Periyasamy Ambalam, Poyyathanallur R O S Abdul காதரா.
வாண்டா ஆண்டா
மீண்டும் முதலாவதாக அரசநகரி பட்டினமா Arasanagiripattinam K L K Sadiq Basha. போட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயலை சார்ந்த அரளிக்கம் விக்கி. இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam, Poyyathanallur R O S Abdul Kader.
ஓடி ஓடி.
போட்டி வருகின்ற சாரதி பிற்கலைக்காடு ராஜ மாணிக்கம் பாலா. மூன்றாவதாக Pattangadu R C Thulasiraman brothers Brahmanavayal Muthukannan Asari. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக Marangur Nachiyar K S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். அஞ்சு மாடு தனியா, சிறிய மாடு ரெண்டு செட்டு பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கங்க.
மாடு இங்கே தான் ஓடி வச்சான்.
மீண்டும் முதலாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Rajamanickam Bala.
கம்மி இந்த கூட வச்சிருப்பாப்புல. கூட மயில் கூட
ஆமா, நல்லா அட்வான்ஸா போய் முன்னாடியே திரும்பிருங்க, போற மனுப்பாட்டிக்கு மாடுக்கு போற மாதிரி. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. மூன்றாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Asari. நான்காவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது ஐந்தாவதாக மரங்கூர் நாச்சியார். கொடி வரும்போது சாரதிகள் கவனம்.
கொடியில் சுற்றிடுவான், கொடியில் சுற்றிடுவோம். எல்லாம் ஒன்றா தானே வருது. ஆ எல்லாம் ஒன்றா வருது.
என்ன போனேன்
ஆ சுற்றிட்டு கொஞ்சம் தூரம் வேணால் விட்டுட்டு வரலாம், நல்லாயிருக்கும். கொடி சுற்றணும்னா எல்லாம் ஒன்றா வருதுல்ல, நல்லா மாறி மாறி ஓட்டுறேன்.
மாட்டு மாடு கவனம் இறக்கம். பச்சை கொடி வரும்போது மாட்டுல வரிசை ஆட்டிக்கங்க.
வலிக்கிட்டே போ.
ஆட்டு ஆட்டுங்க.
சும்மா அழிக்கிறாங்க.
எப்பா நாயம் என்ன இருப்பா?
ஏன் சுற்றிடு சுற்றிடு, வேணாம். இத்தனை போட்டு பார்த்து பார்த்து ஓட்டி ஓட்டி ஓட்டி. மெதா மெதா கொஞ்சம் மெதா.
ஆ போட்டு பையன் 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 சாரதிகள் கவனம், பைக்கெல்லாம் வாங்க, மாட்டுகளை விடுங்க. முதமாடு Arasanagiri Pattinam K L K Sadiq Basha. தலிக்கப்பா தலிக்கப்பா, மாட்டை விடுங்க, மாட்டை விடியா, மாட்டை விடு. தற்பொழுது இரண்டாவதாக பிற்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். கல்லுக்கால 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 சூர்யா கல்லுக்கால.
ஏய்
கார் போட்டு கார் போட்டு ஏன் மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டிங்க? கவனமா மாடு கவனம். கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே. வண்டி நிமித்து விடு, வண்டி நிமித்து விடு. ஏய் பைக் வராத வேலையில மாடு சாரட்டு. நாலா மாடு பின்னாடி பைக் மாட்டியா? பைக் தள்ளு போல.
பின்னாடி ரைட்டில் வை. நிமித்தியாச்சு.
முதமாடு Arasanagiri Pattinam K L K Sadiq Basha. தற்பொழுது இரண்டாவதாக Poyyatha Nallur R Y Abdul Kader Pirkalaikadu S P R Periyasamy Ambalam. மூன்றாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari. நான்காவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. ஐந்தாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். கார் சார் கிராஸா கிடக்கு, ஷிப்ட் காரு கிராஸா கிடக்கு, நல்லா உள்ளதை நிப்பாட்டிக்கங்க.
கொஞ்சம் மெதுவா.
மீண்டும் முதலாவதாக முதமாடு Arasanagari Pattinam K L K Sadiq Basha அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Perukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader. மூன்றாவதாக Brahmanavayal Muthukannan Achari Pattangadu R C Thulasiraman brother. நான்காவதாக Marangur Nachiyar K S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். மீண்டும் முதலாவதாக Arasanagari Pattinam K L K Sadiq Basha அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari. மூன்றாவதாக Perukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader. நான்காவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது முதலாவதாக Brahmanavayal Muthukannan Achari Pattangadu R C Thulasiraman brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Perukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader. மூன்றாவதாக Arasanagari Pattinam K L K Sadiq Basha. நான்காவதாக Marangur Nachiyar A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக Brahmanavayal Muthukannan Achari Pattangadu R C Thulasiraman brother. இரண்டாவதாக Poyyathanallur R O S Abdul Kader Perukkalaikadu S P R Periyasamy Ambalam. மூன்றாவதாக Arasanagari Pattinam K L K Sadiq Basha. நான்காவதாக Marangur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. Perukkalaikadu S P R Periyasamy அம்பலமா பட்டாங்காடு R C Thulasiraman பிரதர்ஸா? மாவிலங்காவையல் முருகேசனா பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கமா?
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur R O S Abdul Kader, Pirkkalaikadu S P R Periyasamy Ambalam.
பின்னாடி போயிட்டுருமா? பின்னாடி போயிட்டு வந்துடுமா? அப்புறம் உள்ளே போக முடியாது.
இரண்டாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari.
இன்னும் தான் வரலையே பாலம்.
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
இரு இரு
நான்காவதாக A S Puram K M C M.
அதுக்குள்ளே பாலமே இல்லையே.
போவா ஆ
ஆ
மீண்டும் முதலாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரியா,
போவா
ஆ போயிரு ஆ போயிரு போயிடலாம்.
பிற்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலமா. மீண்டும் முதலாவதாக பிராமணவயல் முத்து முத்துக்கண்ணன் ஆச்சாரி. இரண்டாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam, Poyyathanallur R O S Abdul Kader.
என்ன ரெண்டு இன்னமும் ஒன்றா வருது.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Arasanagiripattinam K L K Sadiq Basha. நான்காவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. Marungur Nachiyar. வளைவு வளைவு திரும்பணும். சாரதிகள் கவனமா இருந்துங்க. சாரதி ரெண்டு பேரும் வண்டியில இருக்கீங்க. மாடு கவனம், சக்கர கவனம். பிராமண வயலா திருக்கலைக்காடா எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari. வளைவு நிற்கிற வண்டியெல்லாம் இருக்கு. சாரதிகள் இறங்கி பின் சாரதிகள் இறங்கி வண்டி அவங்க திருப்புங்க. முதமாடு Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாதநல்லூர் ஆர்ஓஎஸ் அப்துல் காதர், திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. நான்காவதாக Marungur Nachiyar A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
Car போட்டு கார் போட்டு கார் போட்டு போட்டு செல்வனே போட்டு செல்வனே போட்டு செல்வனே மாடு பூரா உசுரா வந்துட்டு செல்வனே.
டேய் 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 ஓடிக்க, அட்வான்ஸாக ஓடுனு.
கவனம் கவனம் சாரதிகள் சின்ன ரோடு வந்துட்டா ரொம்ப கவனமா இருக்கணும். முதமாடு Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari. இரண்டாவதாக Thirukkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader பையபோடு. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. Car நல்லா ஓரம் கட்டிக்கங்க. கார் கிடக்கு, சாரதிகள் கவனம். கார் கிடக்கு, கார் கிடக்கு, கார் கிடக்கு.
நான்காவதாக A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy Marungur Nachiyar. மீண்டும் முதலாவதாக Pattangadu R C Thulasiraman brother Brahmanavayal Muthukannan Achari அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader அவர்களுடைய மாடு. நான்காவதாக Marungur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக Brahmanavayal Muthukannan Achari Pattangadu R C Thulasiraman brother கார்போர்டு செல்வன.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
தற்பொழுது இரண்டாவதாக பிற்கலைக்காடு இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. நான்காவதாக Marungur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக Pattangadu R C Thulasiraman brothers Brahmanavayal Muthukannan Achari. இரண்டாவதாக Poyyathanallur R O S Abdul Kader. Mudamadu Pattangadu R C Thulasiraman brothers Brahmanavayal Muthukannan Achari அவர்களுடைய மாடு. காரு கிடக்கு, காரு கிடக்கு, சாரதிகள் கவனம், காரு கிடக்கு. இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. நான்காவதாக Marungur Nachiyar A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. மீண்டும் முதலாவதாக Pattangadu R C Thulasiraman brothers Brahmanavayal Muthukannan Achari. இரண்டாவதாக Pirkalaikadu S P R Periyasamy Ambalam Poyyathanallur R O S Abdul Kader.
ஆ இங்கே புரியல. அட்வான்ஸாக போய் நிப்பாட்டு, அட்வான்ஸாக ஓட்டு.
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha.
எலிகல நல்லா நிப்பாட்டு,
நான்காவதாக Marungur Nachiyar K S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
நல்லா நிப்பாட்டு, நல்லா நிப்பாட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஓடிக்க ஓடிக்க.
போடு தாண்டட்டு, போடு தாண்டட்டு, வீடியோ பைக் குடியாந்துருக்க முன்னாடி. முதமாடு பட்டாங்காடு. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம்.